கும்பராசி என்பர்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து வழி நடத்தக்கூடிய நபர் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்பா வீட்டில் இருக்கார், அப்பா வந்து இதை செய் அப்படின்னு சொல்கிறாருன்னு சொன்னால் அதை நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய இம்மீடியட் பாஸ் யாரோ, உங்களுடைய முதலாளி யாரோ, மேனேஜர் யாரோ, அவங்களுக்கு கீழ்ப்படிந்து போயிட்டீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மணமானவர்கள் வாழ்க்கை துணை இடத்துல எந்த ஒரு விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணி அதன் பிறகு செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த 7ஆம் இடம் தான் வலுக்குது. அப்போது ராசி பலமாக இருந்ததுன்னு சொன்னால் ஒருத்தர் சுயமாக முடிவெடுக்கணும். 7ஆம் இடம் பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணை இடத்துல முடிவை விட்டணும். அப்போ மேரேஜ் ஆகலைன்னு சொன்னால் அப்போ வேலைக்கு போகும்போது அந்த இடத்துல யார் வந்து பாஸோ அவர் இடத்துல. அப்படியாக இந்த வாரத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிற இடத்துல பேசி டிஸ்கஸ் பண்ணி செய்யறது, முதல்லையே வந்து ஒரு விஷயத்திற்கு தயார்படுத்தி கொண்டு அதன் பிறகு முடிவெடுக்கிறது செய்யறது, இதெல்லாம் செய்தால் ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும். மனம் போன போக்கில் கால் போன போக்கில் போகும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டாகும். எதனால் இதையும் சொல்கிறேன்னா, 7ல் சுக்கிரன் கேது இருந்து அஷ்டமத்தில் சூரியன் இருக்கக்கூடியதாக இருக்குது. சூரியன் எப்போ ஒருத்தருக்கு பலம் இல்லாமல் போயிடுறாரோ அப்போ அவருக்கு வந்து ஒரு தெளிவு இல்லாமல் போயிடும். அதாவது அந்த வெளிச்சம் இல்லாமல் சக்தி இல்லாமல் இருளில் இருக்கக்கூடிய நிலையானது வந்துடும். அதனால யாரோ ஒருத்தர் வந்து உங்களை வழி நடத்துறதுக்கு தேவை, ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து கைட் பண்ணுறாங்கன்னா ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் அற்புதமாக இருக்கும்.